Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நிறைய விஷயம் இருக்குது பேசுறதுக்கு. 70th Senior National Kabaddi Championship start ஆக போகுது March 21 to 24. உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவில். நேற்று ரயில்வேஸ் டீமை பற்றி பேசிட்டோம். இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு டீமும் போட்டிருக்கேன், டென்டேட்டிவ் லிஸ்ட்டு. அதை பார்த்து இதை உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்டை சொல்லிடுங்க. ரைட், ஆவலை எதிர்பார்த்துருக்கோம். பிகேஎல் முடிஞ்சு சார், போர் அடிக்குது சார், உங்கள் வீடியோ பார்க்க முடியல, ஏதாவது பேசுங்க கபடி அப்படின்னும் போது நானும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு தான் இருக்கேன். பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத்தை பற்றிலாம் நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. நெக்ஸ்ட் சீசன் பிகேஎல் எப்போ ஸ்டார்ட் ஆகும் என்னன்னுலாம். இப்போது லக்கிலி நமக்கு ஒரு காம்படிஷன் வரப்போகுது தான் சீனியர் நேஷனல் கபடி. அதோட view, review, preview, press conference, coach corner எல்லாம் நான் பேசுவேன். அது போக போக பார்ப்போம் எப்போன்னு. ஸோ இப்போ என்ன பேச போகிறேன்? சுதாகரை பற்றி பேசலாம். ரயில்வேஸ் எடுத்திருக்காங்களே, பவன் ஷெராவத் வேறு இல்லை, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கேலிபருக்கு வாழ்ந்துட்டு வராரு சுதாகர். சுதாகர் ரயில்வேஸ் விளையாடுறதுக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா மேலும் மேலும் அவர் வளர வாழ்த்துக்கள். நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். அவர் கூட யுவராஜும் இருக்கார், அபினேஷ் நடராஜனும் இருக்கார், உங்களுக்கு தெரியும். சுதாகரை பற்றி கொஞ்சம் பேசுவோம். ஏன்னா அவர் வந்து பிகேல கலக்கிட்டு போயிருக்காரு. அண்ட் இதில் என்ன அவருக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்னா, நிறைய புது புது நிறைய பெரிய பெரிய பிளேயர் கூட இப்போ விளையாட போகிறாரா, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகும் அவருக்கு. அண்ட் இன்னும் ஸ்டார் நெக்ஸ்ட் ஸ்டெப் ஒரு இந்தியன் டீம் தான். ஆல்மோஸ்ட் வந்துட்டார், டொமஸ்டிக் லெவலுக்கு வந்துட்டார், நேஷனல் சாம்பியன்ஷிப் வரைக்கும். இதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார்னா வேர்ல்டு கப் இருக்குன்னு நினைக்கிறேன் ஜனவரியில். அதில் கூட அவரை செலக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ரைட், அண்ட் சூன் 5-6 வருஷத்துல நீங்கள் கண்டிப்பாக பர்தீப் நர்வால், ஒரு பவன் ஷெராவத் அந்த ரேஞ்சுக்கு நம்ம இவரை பார்க்கலாம். இப்போ பிகேஎல் 10ல் கூட 19 மேட்ச் விளையாடி 105 பாயிண்ட் எடுத்தார். மூணாவது ரைடுலேருந்து ரெண்டாவது ரைடாக மாறுறாரு. மஞ்சித்துக்கு மேலே இவர் அனுப்ப ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே சொன்னாங்க கோச் கேப்டன்லாம். அதில் விளையாடும் போது அவர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும். சச்சின் கிட்டேருந்து, மஞ்சித் கிட்டேருந்து, டிஃபெண்டர் கிருஷ்ணன் எப்படி டேக்கிள் பண்ணணும்னு ப்ராக்டிஸில், அங்கித் ஆல்ரவுண்டர், நீரஜ்குமார் எல்லாம். இப்போ வந்து இது புது செட்டப் இவங்க கூட விளையாடுறாங்க இல்லையா, இங்கேயும் நிறையா பிளேயர்ஸ் எல்லாம் டாப் கிளாஸ் பிளேயர்ஸ் இருக்காங்க. ரயில்வேஸ் ப்ராக்டிஸ் அவங்க கூட மேட்ச் விளையாடுறது, அவங்க கூட ட்ரெஸ்ஸிங் ரூம் ஷேர் பண்ணும்போது என்னென்ன டிஸ்கஷன், டீம் மீட்டிங் என்ன, அவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன, யார் யார் எப்படி பேசுகிறா, என்ன பேசுகிறான்ற நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம் சுதாகர். அது ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய அட்வான்டேஜ் அவருக்கு. For example Sunil Kumar, Jaipur Pink Panther, அவங்க கப்பு ஜெயிச்சவங்க இந்த போன சீசன். அவர் நிறைய நாலேஜ் இருக்குது. இந்த சுனில் குமார் ஃபென்டாஸ்டிக் கேப்டன் வர அவர் இருக்கார். அப்புறம் பர்வேஸ் பன்ஸ்வால், தெலுங்கு டைட்டன்ஸ், அவர் வந்து இவர் கூட விளையாண்டவர் பவன் ஷெராவத் கூடலாம் டொமஸ்டிக்லாம். அந்த நாலேஜ் பர்வேஷுக்கும் ஒரு ஷேர் பண்ணுவார். அவர் டிஃபென்ஸ் எல்லாம் உடச்சி ஒரு ப்ராக்டிஸில் கற்றுக்கலாம் நிறையா. சுரேந்தர் கில் எவ்வளோ பெரிய பிளேயர்னு உங்களுக்கு தெரியும். அவர் இன்ஜுரி ஆனதுனால தான் அவங்களால குவாலிஃபை ஆக முடியல. எல்லா ப்ரெஷர் பர்தீப் நர்வாலில் வந்தது. சுரேந்தர் கில் கூட ரைடு பண்ணும்போது அவருக்கு நிறைய விஷயம் கற்றுவார். அதே மாதிரி பங்கஜ் மோஹித்தே, கப் வின்னர், புனேரி பல்தன் ஃபைனலில் பிரமாதமாக கலக்கின ஒரு பங்கஜ் மோஹித்தே, அவரு கூட இன்னும் விளையாடுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸே ஒரு தனி லெவல். குமான் சிங், you Mumba, அவங்களோட ஸ்கில் லெவல் என்ன, அதுவும் அவர் கற்றுக்கலாம். அதே மாதிரி பெங்கால் வாரியரில் சுபம் ஷிண்டே டாப் கிளாஸ் டிஃபெண்டர், அவங்களுக்கு அந்த டிஃபென்ஸை எப்படி டேக்கிள் பண்ணுங்கும் போது ஓரளவுக்கு எல்லா பெரிய பெரிய பிளேயர் கூடயும் விளையாடிடுவார் இந்த ரயில்வே இந்த டோர்னமெண்ட் முடிஞ்சது வரைக்கும். So already is a very very talented person. காமெண்டேட்டர்லாம் மூக்கு மேலே விரல் வச்சாங்க, உங்களுக்கு தெரியும். யாருப்பா இந்த பையன், யாருப்பா அப்படின்னு எல்லாம் காமன் இதில் கோனையே அந்த மாதிரி இன்னும் அவரோட ஜம்ப் ஆகட்டும், டுப்கி ஆகட்டும், போனஸ் பாயிண்ட் எடுக்கிறது, டால் வேறையா அவர் ரொம்ப ரீச் சூப்பராக இருக்கும். அது நழுவுறது நம்ம பார்த்துருக்கோம் யுவா கபடி சீரீஸில் பழனி டச்சில் விளையாடும் போது. இப்போ தான் நான் ஹோல் வேர்ல்டு பார்த்தாங்க பிகேஎல் 10ல் விளையாடும் போது. 105 point is not a joke. Pardeep நர்வால 120 என்னமோ தான் எடுத்தாருன்னு நினைக்கிறேன் நான். ரைட், அண்ட் இவங்க கூட விளையாடுற எக்ஸ்பீரியன்ஸே தனி இதுதான். அண்ட் நெக்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி இந்தியா டீமுக்கு வெரி சூன் விளையாடுற வாழ்த்துக்கள். இந்த பிகேஎல் முடிஞ்ச 10ல் கூட ஃபஸ்ட்டு மேட்சும் மூணாவது மேட்ச் வருமா நினைக்கிறேன். ஃபசல் அட்டாச்சாரி முன்னாடி நின்று பார்ப்பார் அப்படி சுதாகர் என்ன பிடி பார்ப்போம் அந்த மாதிரி அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, 1 to 1 tackle பண்ணி பார்ப்போன்ற மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது ஃபசல். அதே மாதிரி இதே முடிஞ்சதுலேருந்து தெலுங்கு டைட்டன்ஸ் வர்சஸ் பாட்னா பைரேட்ஸ் மேட்ச்சில் பவன் ஷெராவத் வந்து இவர்கிட்ட கை கொடுப்பார், அவர் வந்து இவர்கிட்ட கை கொடுப்பார் மேட்சுக்கு நடுவுலையா. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. And next generation of பிளேயர்ஸ்லாம் இவங்க தானே. அது பவனுக்கும் தெரியும், பர்தீப் நர்வாலுக்கும் தெரியும், எத்தனை நாள் தான் அவங்க விளையாட முடியும். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். இவருக்கு நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுக்கும் கபடியில் நம்ம சுதாகருக்கு. எல்லாத்துக்கும் டிசர்விங் தான் M. Sudhakar. வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய நீங்கள் சாதிக்கணும். நாங்கள் bring lot of appreciation தமிழ்நாடுக்கும் ஆகட்டும் இந்தியாவுக்கு ஆகட்டும் எல்லாத்துக்கும் நீங்கள் விளையாடணும், பார்க்கலாம். ஸோ சுதாகரை பற்றி இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். வெரி குட் ஆப்பர்ச்சுனிட்டி now அவங்க விளையாடுறதுக்கு இப்போது ரயில்வேஸுக்கு பார்க்கலாம். அண்ட் உங்கள் ஒப்பீனியனுக்காக நான் வெயிட்டிங். பொறி பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you.